வணக்கம். Fireline news முதன்மை செய்திகள் வாசிப்பது பத்மபிரியா. பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் பெயரில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு மதுரையில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் சென்று அங்குள்ள தேவரின் ஆலயத்தில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்த ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் ஒரே காரில் பயணித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் தனித்து செயல்பட்டு வரும் நிலையில் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என குரல் எழுப்பியதற்காக செங்கோட்டையனை கட்சி பதவியிலிருந்து நீக்கி பழனிசாமி உத்தரவிட்டார். இது போன்ற சூழலில் மதுரையிலிருந்து பசும்பொன்னுக்கு ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் செங்கோட்டையன் பயணம் செய்தார். அங்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் சந்தித்தனர். பிறகு தேவர் நினைவிடத்திற்கு வந்த வி.கே. சசிகலாவை ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் சந்தித்தனர். நெல் கொள்முதல் விவகாரத்தில் திமுக அரசு பச்சை பொய் கூறுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை கப்பலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் 15 நாட்களாக நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டி வருவதாக கூறினார். நெல் மூட்டைகள் முளைத்திருந்ததை தான் நேரிலேயே பார்த்ததாக பழனிசாமி தெரிவித்தார். தினசரி 2000 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் அவை தேங்கி இருக்காது என அவர் குறிப்பிட்டார். நெல் கொள்முதல் மையங்களை பார்க்காமல் ரயிலில் மூட்டைகள் ஏற்றப்படும் போது அதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்த்தார் என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். திமுகவை தோற்கடிக்க வேண்டிய கடமை அனைவருக்கும் இருப்பதாக மாநில பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கருத்து வேறுபாடு உள்ள தலைவர்கள் ஒன்றாக இணையும் போது சலசலப்பு ஏற்படுவதும் அது தலைப்பு செய்தியாக மாறுவதும் இயல்புதான் என அவர் குறிப்பிட்டார். ஆனால் அந்த சலசலப்பு ஆளும் கட்சியை உடைக்க வேண்டுமே தவிர எதிர்கட்சி கூட்டணியை உடைத்துவிடக் கூடாது என்று தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். எதிர்கட்சிகள் ஒன்றாக கூட்டணியில் இணையும் போது வாக்குகள் பிரியாமல் இருக்கும் என்றும் தமிழிசை தெரிவித்தார். கிழக்கு திசை காற்றின் மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் லேசான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் காற்று திசை மாறுபாட்டால் வரும் 4ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வரும் 5ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஆர்ஜேடி தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் பலவீனமாக இருப்பதாக பேசப்படுகிறது.
அந்த மகா கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், VIP மற்றும் இடதுசாரி கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரசின் மோசமான செயல்திறன் கூட்டணியில் பலவீனமாக கருதப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு தேர்தலில் 70 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் 19 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இம்முறை காங்கிரஸ் கட்சி 61 இடங்களில் போட்டியிடுகிறது. அவற்றில் பெரும்பாலானவை தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் வசம் உள்ளவையாகும். இந்த தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற கடுமையாக போராட வேண்டி வரும் என கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள சூழலில் காசாவில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதனால் போர் நிறுத்தத்தின் மீது நம்பிக்கை இழந்து வருவதாக பாலஸ்தீனியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். காசாவில் இஸ்ரேல் வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாகத்தான் தாக்குதல் நடத்தியதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் இதற்கு தாங்கள் பொறுப்பல்ல என ஹமாஸ் அமைப்பு கூறியுள்ளது. இதனிடையே போர் நிறுத்தம் இன்னும் வலுவாக இருப்பதாகத்தான் நம்புகிறேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் கிரிக்கெட் பயிற்சியின் போது தலையில் பந்து தாக்கியதில் 17 வயதை நிரம்பிய பென் ஆஸ்டின் என்ற வீரர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் கிரிக்கெட் உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சிறுவன் மெல்போர்னில் தனது கிளப்பிற்காக பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது தலையில் பந்து தாக்கியதில் சுருண்டு விழுந்தார். இதில் காயமடைந்த பென் ஆஸ்டின் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அந்த சிறுவன் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.